விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டு கிராமத்தில் அருகே அமைந்துள்ள சிறுவாக்கூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ துர்க்கை அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சம் தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. மிக சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மன். இந்த அம்மங்கிட்ட வந்து 7 நாளுக்கு வந்து ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து நமக்கு தேவையான கோரிக்கையை ராகு காலத்தில் பூஜையும் போது கோரிக்கையை வச்சோன்னா அந்த அம்மா கட்டாயம் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்க அனைத்து ஆன்மீக பக்தர்களும் இக்கோயிலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ராகுகால பூஜையில் எல்லாம் நம்ம வேண்டுதலை எல்லாமே அம்மா கிட்ட முறையிடுறாங்க. அம்மாவும் கட்டாயம் ஆன்மீக பக்தர் குறைகளை அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இப்போ சித்ரா பௌர்ணமி நேற்று இரவு நல்ல நல்ல முறையில் அம்மாவுக்கு சித்ரா பௌர்ணமி விழா எடுத்தாங்க. 41ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா சிறப்பாக நடந்தது. அம்மாவை இப்போ மூலவர்கிட்ட பார்க்க போகிறோம். ஆன்மீக பக்தர்கள், நம்ம ஸ்ரீ நந்தி டிவியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பக்தர்கள் மனதார அம்மா கிட்ட கோரிக்கை வையுங்க. இந்த கோரிக்கை அனைத்தையும் நம்ம துர்க்கை அம்மன் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த துர்க்கை அம்மனோட சரித்திரம் 20 ஆண்டுகள் இது வந்து பழம்பெரும் சுயமாக அந்த அம்மா வந்து இங்கே உருவான இடம் சுயம்பு. கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள், 200 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து, அதாவது 3 தலைமுறைன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா வந்து சுயம்பாக உருவான கல்லில் துர்க்கை அம்மன். இந்த அம்மா காலடியில் பார்த்தீங்கன்னா எருமகடா தலை இருக்கும். அந்த எருமகடா தலையில் தான் இந்த துர்க்கை அம்மன் வந்து நின்றுட்டுருப்பாங்க. கையில் பார்த்தீங்கன்னா வில்லு, அம்பு, சக்கரம், சங்கு, கத்தி, பல கொடூரமான ஆயுதங்கள் தான் அம்மா கையில் இருக்கும். இந்த அம்மா வந்து ரொம்ப கோபக்கார அம்மா. இவங்களுக்கு வந்து ஒரு கோரிக்கை நம்ம மனதார வச்சோன்னா அம்மா வந்து கட்டாயம் நிறைவேற்றி தருவாங்க. இது வந்து ஐதீகமாக அந்த தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரம் அமைந்திருக்க ஸ்ரீ துர்க்கை அம்மன் இவங்க கட்டாயம் நம்ம கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. இது வந்து சக்தி வாய்ந்த புனித பூமி. இங்கே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கட்டாயம் 7 நாள் வந்து தீபமிட்டு அம்மாவை வழிபட்டால் கட்டாயம் திருமணம் ஆகுது.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து அம்மா கிட்ட வேண்டிட்டு போனாங்கன்னா கட்டாயம் அந்த பாக்கியம் கிடைக்குது. நம்ம குடும்பத்துக்கு ஒரு வைப்பு, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற நிகழ்வுகள் யாருன்னா செய்திருந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி 4:30 ராகு காலத்து அன்றைக்கி இங்கே வந்து பூஜை செய்து அவங்களோட பேரை வந்து சீட்டில் எழுதி இங்கே கட்டி வச்சுட்டு போனாங்கன்னா அதுக்கு தகுந்த பலன் வந்து கட்டாயம் கிடைக்குது. அதனால் வந்து இந்த துர்க்கை அம்மன் வந்து மிக சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மன். ஒரு முறை வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஆன்மீக பக்தர் வந்து அவங்களோட மனக்குறைகளை வந்து இங்கே சொன்னோம்னா அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. விழுப்புரம் மாவட்டம் கல்பட்டு கிராமத்தில் அமைந்திருக்கும் சிறுவாக்கூர். இது தென்பெண்ணை ஆற்றங்கரை ஓரம் இருக்குது. இந்த இடத்துக்கு பஸ்ஸு வசதியெலாம் இருக்குது. தெளி சிறுவாக்கூர் வழியாக கல்பட்டு வர பஸ்ஸில் ஏறினோம்னா துர்க்கை அம்மன் கோயில்னே சொல்லி ஸ்டாப்பிங் இறக்கி விடுவாங்க. அதனால் பக்தர்கள் தன் மனக்குறைகளை அம்மாவிடம் வந்து சீட்டில் எழுதி அவங்க காலடியில் வச்சா அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. இது நிச்சயம்.